இந்தியாவில் நவராத்திரி என்பது ஒரு மிக முக்கியமான மற்றும் ஆன்மீகமான பண்டிகை. இது துர்கா, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி தேவிகளின் வழிபாடாகும். அதே நேரத்தில் நவராத்திரி கல்வி, செல்வம் மற்றும் வீரம் ஆகிய மூன்று முக்கியமான தருணங்களை உணர செய்கிறது. இந்த பண்டிகை ஒருவரின் ஆன்மீக வளர்ச்சிக்கும் சுய உணர்விற்கும் வழிவகுக்கும். நவராத்திரி என்பது ஒன்பது இரவுகள் என பொருள்படும் பண்டிகை. இதில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய தேவிகளை ஒவ்வொரு மூன்று நாட்களாக வழிபடுவர். பத்தாவது நாள் விஜயதசமி என அழைக்கப்பட்டு வெற்றியின் நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த மூவரும் எதிர்மறையை அழித்து நேர்மறை குணங்களை வளர்க்கும் சக்திகளை தருகின்றனர். இவர்களின் அருளால் மட்டுமே சிவனின் உள் அர்த்தமான சக்தியை உணர முடியும் என நம்பப்படுகிறது. எனவே மகாசக்தியான தேவியை பல்வேறு வடிவங்களில் மக்கள் வணங்குகிறார்கள். நவராத்திரி ஆன்மீக முன்னேற்றத்தின் மூன்று முக்கிய கட்டங்களை பிரதிபலிக்கிறது. முதல் மூன்று நாட்கள் துர்காவை வழிபடுவோம். அவள் எதிர்மறை எண்ணங்களை அழிக்கும் சக்தியின் அடையாளம். இது புலன்கள் மீது கட்டுப்பாடு ஏற்படுத்தும் முயற்சியாகும். நடுத்திய மூன்று நாட்கள் லட்சுமியை வழிபடுவோம். செல்வம் மற்றும் தெய்வீக குணங்களை வளர்க்கும் காலமாகும். பகவத்கீதையில் இதை தெய்வீக செல்வம் என குறிப்பிடுகிறார்கள். நவராத்திரியின் கடைசி மூன்று நாட்கள் அறிவின் தேவியான சரஸ்வதியை வழிபடுவதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. அவள் அணியும் வெள்ளை புடவை உச்ச சத்தியத்தின் வெளிச்சத்தை குறிக்கிறது. ஆயுத பூஜை என்பது நவராத்திரியின் ஒன்பதாம் நாளில் கொண்டாடப்படுகிறது. இது ஒருவரின் வாழ்வாதார கருவிகளை வழிபடும் நாள். இந்த நாளில் மக்கள் தங்கள் வேலை கருவிகள், புத்தகங்கள், எழுதும் சாதனங்கள் தெய்வத்தின் முன் வைத்து வணங்குவர். இது கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு அடையாளமாகும். குழந்தைகள் புத்தகங்களை வணங்கி அன்றைய நாள் படிப்பை தவிர்ப்பது வழக்கம். இது தொழில், கல்வி ஆகியவற்றுக்கு மரியாதை செலுத்தும் ஆன்மீக நாளாகும். விஜயதசமி என்பது வெற்றியின் அடையாளம். சிலர் துர்கா தேவிக்கு மகிஷாசுரனை வென்றதற்காக பூஜை செய்கிறார்கள். மற்றொரு பக்கம் சரஸ்வதி பூஜை மற்றும் வித்யாரம்பம் நடைபெறுகிறது. இது சிறு குழந்தைகள் கல்வியை தொடங்கும் அறிவின் ஆரம்ப நாளாகும். இந்த நாள் வாழ்க்கையில் தொடக்க மனப்பான்மையின் முக்கியத்துவத்தை நினைவுபடுத்தும் தினமாகும். அனைவரும் இந்த நன்னாளில் அம்மனை மனதார வேண்டி பயனடையுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.